வணக்கம். இன்றைய தினமும் NamathuTv செய்தி அறைக்கு கிடைத்திருக்கக்கூடிய நாளேடுகளின் முதற்பக்க தலைப்புச் செய்திகளை ஆராயும் மறுபக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் வலம்புரி பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக அவசியம் ஏற்பட்டதால் ஆயுதம் ஏந்தினோம், ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா என்ற தகவல் டில்வின் சில்வாவின் நிழற்படத்துடன் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்க பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. இதனை தவிர தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையே மீண்டும் கப்பல் சேவை, இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியீடு என்ற தகவலும், மாத்தறையில் இளைஞர்கள் இருவர் சுட்டுக் கொலை என்ற தகவலும், ஐஸ் போதைப் பொருளுடன் யாழில் யுவதி கைது என்ற தகவலும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. கோண்டாவில் விபரீத முடிவெடுத்த சிறுமி மரணம் என்ற தகவலும், வவுனியாவில் சிறை கைதி தப்பியோட்டம் என்ற தகவலும், போத்தலில் இருந்த டீசலை சோடா என நினைத்து அருந்திய குழந்தை மரணம் என்ற தகவலும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. இதனை தவிர கட்டமிடப்பட்ட செய்தியாக தேர்தல் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க புதிய செயலி அறிமுகம் என்ற தகவலும், ஹெரோயின் ஐஸ் போதைப் பொருளுடன் பரந்தனில் மூன்று பேர் கைது, மோட்டார் சைக்கிள்கள் நான்கு கையடக்க தொலைபேசிகள் மீட்பு என்ற தகவலும், மன்னாரில் கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் விபத்து, ஒருவர் பலி மூவர் படுகாயம் என்ற தகவலும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதை தவிர வலம்புரி பத்திரிகையின் ஏனைய பக்கங்களில் உள்ளூராட்சி சபை தேர்தல் திருவிழா என்ற தகவலும், தெளிவே என் சிந்தனையுள் என்ற தலைப்பும், விண்தொட்ட வீரமங்கை மண் தொட்ட மகிமை என்ற தலைப்பின் கீழ் செய்தியும், ஆலடி மாநாடு, ஆட்சியின் அறிவுரை, மனித வாழ்வு தகுதியற்ற இடமாகிறது பூமி, எமக்கு ஏற்படும் கோபத்தை என்ன செய்வது, வியாசர் கேள்வி பதில்கள் உள்ளிட்ட பல தகவல்கள் இன்றைய வலம்புரி தகவல் பத்திரிகையின் உட்பக்கத்தில் பிரசுரமாகி இருப்பதாகவும் முதற் பக்கத்தில் கட்டமிடப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சட்டவிரோத திஸ்ஸ விகாரை விவகாரம் முதுகில் குத்துகின்றது அரசு, புதிய கட்டடம் இன்று திறப்பு, இராணுவ கண்காணிப்பு தீவிரம், கொழும்பில் இருந்த அதிகாரிகள் வருகை, எதிர்ப்பு போராட்டத்திற்கு மக்கள் முடிவு என்ற தகவலானது இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக குறித்த கட்டடத்தின் நிழற்படத்துடன் பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை டிப்பர் கவிழ்ந்து விபத்து, ஒருவர் பலி மூவர் காயம், மன்னாரில் துயரம் என்ற தகவலும், மூர்க்கம் கடற்கரையில் முன்னூறு கிலோகிராம் கஞ்சா மீட்பு, சந்தேக நபர்கள் தப்பியோட்டம் என்ற தகவலானது மீட்கப்பட்ட கஞ்சா பொதிகளுடன் போலீசார் மற்றும் காவற்படையினர் இருக்கக்கூடிய நிழற்படத்துடன் பிரசுரமாகி இருக்கின்றது. டீசல் அருந்திய குழந்தை சாவு என்ற தகவலும், காசா தொடர்பில் இலங்கை கவலை என்ற தகவலும், யாழ்ப்பாண தொலைத்தொடர்பு கோபுரங்களில் பெறுமதியான மின்கலங்கள் திருட்டு, முன்னாள் கடற்படை சிப்பாய் கைது என்ற தகவலும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதனை தவிர யாழ் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் தொங்கு பாலத்தால் கடக்கும் ஜேவிபி எதிர்க்கட்சி தலைவர் சாடல் என்ற தகவலானது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் நிழற்படத்துடன் இன்றைய யாழ் தினக்குரல் முதற்பக்கத்தின் பிரதான தலைப்புச் செய்தியை பிரசுரமாகி இருக்கின்றது. இதனை தவிர காசாவின் நிலைமை இலங்கை கவலை என்ற தகவலும், கிளிநொச்சி வீட்டிலிருந்து ஹெரோயின் ஐஸ் மீட்பு, மூன்று பேர் கைது என்ற செய்தியும், இந்திய இராணுவம் படுகொலை செய்த தாய் சகோதரனுக்கு முப்பத்தி எட்டு ஆண்டுகளின் பின் தகன கிரியை, சடலத்தை தோண்ட நீதிமன்றம் அனுமதி என்ற தகவலும் இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. டீசலை அருந்திய குழந்தை மரணம், ஊர்காவற்துறையில் சம்பவம் என்ற செய்தியும், அவசியம் ஏற்பட்ட போது ஆயுதம் தூக்கினோம் ஜேவிபி வெளிப்படை என்ற தகவலும், மன்னாரில் கோர விபத்து, ஒருவர் ஸ்தலத்தில் பலி, மூவர் படுகாயம் என்ற தகவலும் விபத்துக்குள்ளான டிப்பர் வண்டியின் நிழற்படத்துடன் இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இதனை தவிர தும்பலை கடற்கரையில் முன்னூற்று ஆறு கிலோகிராம் கஞ்சா மீட்பு, கடத்தல் படகும் பறிமுதல் என்ற தகவலும், தேர்தல் முறைப்பாட்டுக்கு புதிய செயலி அறிமுகமானது, பேருந்துக்கள் மோதி விபத்து, முப்பத்தி ஐந்து பயணிகள் காயம் என்ற தகவலும், சந்திவெளி சூட்டு சம்பவம், நான்கு பேருக்கு மரண தண்டனை என்ற தகவலும் இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. இதேவேளை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக மோடியின் விஜயம் உறவை பலப்படுத்தும், அரசாங்கம் அறிவிப்பு, இருதரப்பு நட்பு வலுவடையும் என்று தெரிவிப்பு என்ற தகவல் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. இதனை தவிர ஏப்ரலில் இலங்கை வரும் ஜிஎஸ்பி கண்காணிப்பு குழு, பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் குறித்து அரசாங்கம் அறிவிக்கும், வரவு செலவு திட்டத்தால் ஏமாற்றப்பட்டுள்ள மக்கள் துமிந்த திசாநாயக்க என்ற செய்தியும், காசாவின் நிலைமை மோசம், இலங்கை ஆழ்ந்த கவலை, வெளிவிவகார அமைச்சு அறிவிப்பு என்ற செய்தியும், ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேயர் வேட்பாளராக ருவைஸ் அனிஃபா என்ற தகவலும், மோடியின் வருகைக்கு முன்னர் அமெரிக்கா செல்கிறார் விஜித என்ற தகவல் விஜித ஹேரத் மற்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் உள்ளிட்ட பிரதிநிதிகளின் நிழற்படத்துடன் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சகல உள்ளூராட்சி மன்றங்களையும் கைப்பற்றுவோம், ஜேவிபியின் செயலாளர் டிரெல்வின் சில்வா என்ற தகவலும், கிழக்கு மாகாண சபையை கைப்பற்றுவதுதான் இலக்கு கருணா அம்மான் கூறுகிறார் என்ற தகவலும், கருணா பிள்ளையான் மேலிணைவு புரிந்துணர்வு உடன்பாடும் கைச்சாத்து என்ற செய்தியானது கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோரின் நிழற்படத்துடன் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கையை பொறுப்பு கூற செய்வதற்கு உயர் வழிமுறைகளை கையாள வேண்டும், ஜெனீவாவில் அனந்தி சசிதரன் வலியுறுத்து என்ற தகவலும், தெவுந்தரவில் இருவர் சுட்டுக்கொலை மூவர் கைது என்ற தகவலும், அரச சேவைகளில் அமைச்சர்களின் குடும்ப அங்கத்தவர்களுக்கு நியமனம், விரைவில் பட்டியலை வெளியிடுவோம் என்கிறார் தொலவத்த என்ற செய்தியும், ஹீத்ரோ விமான நிலையம் முழுமையான செயற்பாட்டு நிலையில் என்ற தகவலும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய செய்திகளின் சாராம்சத்தை நோக்குமிடத்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முஸ்தீப்புகள் குறித்து அநேகமான பத்திரிகைகளின் முதற் பக்கத்தில் செய்திகள் பிரசுரமாகி இருக்கின்றன. குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் ஆறாம் திகதி நடாத்தப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்ற நிலையில் ஒவ்வொரு கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வும் மற்றும் அதிகாரங்களை கைப்பற்றுவது, ஆட்சி அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு வகையான தேர்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட வண்ணம் உள்ளனர். அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாக நேற்றைய தினம் பிள்ளையான் மற்றும் கருணா ஆகியோர் ஒன்றிணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டு இருக்கின்றனர். இது தொடர்பான செய்தியை இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் நாங்கள் அவதானித்திருந்தோம். கருணா பிள்ளையான் மேலிணைவு புரிந்துணர்வு உடன்பாடு கைச்சாத்து என்ற தகவல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முதற்பக்க செய்தியாக பிரசுரமாகி இருந்தது. அதில் கருணாமன் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்த், பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்த் ஆகியோர் இணைந்திருக்கின்றனர் என்ற தகவலும் அதன் விரிவாக்கமானது பத்தாம் பக்கத்தில் செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. அந்த வகையில் குறித்த செய்தியில் ஏற்கனவே தமிழ் மக்களுக்காக ஒன்றிணைந்து செயற்பட்ட நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றோம் என்ற செய்தியும், வடக்கில் தமிழ் தேசியம் பேசுவோர் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் கிழக்கில் அவ்வாறானதொரு சூழ்நிலை இல்லை எனவும் குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தேசியம் தொடர்பில் பேசுவதற்கு தங்களை விட வேறெவருக்கும் அருகதை இல்லை எனவும் கருணாமான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் கூட்டிணைந்து தெரிவித்திருக்கின்றனர். இந்த கூட்டமைப்பில் ஏற்கனவே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனும் இணைந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கருணாமான் இணைந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே கிழக்கு மாகாணத்தில் ஆட்சியை தொடர்ந்தும் தமிழர் வசம் தக்க வைத்துக் கொள்வதற்காக தொடர்ச்சியாக தங்களுடைய தேர்தல் பிரசாரங்களை நடாத்தி வருகின்றனர். அதன் ஆரம்ப நிகழ்வாகவே இந்த கூட்டு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் நோக்கும் இடத்தும் கூட தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றிருந்த போதிலும் மட்டக்களப்பில் அதன் வெற்றி என்பது சற்று பின்னடைவையை எதிர்நோக்கி இருந்தது. மட்டக்களப்பில் ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையிலான கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை தமிழ் மக்களின் ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரே எத்தனிப்போடு கருணாமான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் கூட்டிணைந்திருக்கின்றனர். ஆகவே அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பில் நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து வருவோம். தொடர்ச்சியாக ஊடகங்களிலும் அது குறித்து செய்திகள் பிரசுரமாக இருக்கும். ஆகவே இவர்களுடைய இந்த ஒட்டுமொத்த முடிவுகளும் தீர்மானங்களும் நடவடிக்கைகளும் அதன் பிரதிபலிப்புகள் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதியின் பின்னர் வெளியாகும். மற்றும் ஒரு மறுபக்கம் தொகுப்பில் இணைந்து கொள்வோம். வணக்கம்.